வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை, அருள் இல்லாருக்கு எவ்வுலகம் இல்லை என்கின்ற இறை கொள்கையை நம் சபகாலத்தில் வாழ்ந்து உலக சமுதாய சேவை சங்கத்தை தோற்றுவித்து இன்று உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உலக சமுதாய சேவை சங்கத்தை ஏற்படுத்திய குருவை வணங்கி இந்த 3 நாள் அருள்நிதி பயிற்சி அனுபவத்தை உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். இதுவரை 7500 பேராசிரியர்களை உருவாக்கி இன்னும் லட்சோ லட்சம் பேராசிரியர்களை உருவாக்குவதற்காக இந்த 3 நாள் அருள்நிதி பயிற்சியை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் உலக சமுதாய சேவா சங்கத்தினுடைய தலைவர் மற்றும் நிர்வாகிகள், பேராசிரியர்கள், பணியாளர்கள், இங்கு பாதுகாப்பு இருக்கக்கூடிய செக்யூரிட்டிகள் மற்றும் உணவு வழங்கக்கூடியவர்கள் மற்றும் ஹாஸ்டலுடைய வார்டன் இன்சார்ஜ் அவர்கள், பேட்டரி காருடைய ஓட்டுநர், இவர்கள் அனைவருமே இவர்கள் எங்களிடம் காட்டிய அன்பு, பாசம் இதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த அன்புதான் சொத்தாக தெரிகிறது. பழைய பாடல் எனக்கு ஒன்று நினைவுக்கு வருகிறது. சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க, நான் சொத்தா மதிக்கிறது உங்க அன்பத்தானுங்க, உங்க அன்பத்தானுங்க என்கின்ற பாடல் வரிகள் என்று என்னுடைய இதயத்திலே இருந்தது. இங்கிருந்து நடைபெறக்கூடிய காலையில் இருந்து இரவு வரையில் இங்கு நம்மோடு பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய பணியாளர்களை நான் பார்க்கிறேன். 5:45க்கு நாங்கள் இந்த அரங்கத்திற்குள் நுழைய வேண்டும் என்றால் நாங்கள் 4:40, 4:30, 4 மணிக்கெல்லாம் எந்திரித்து விடுவோம். அப்பொழுது இங்கே பணி செய்யக்கூடிய செக்யூரிட்டி அவர்கள் அங்கிருந்து வருவார்கள். மிகுந்த ஒரு பவரான ஒரு லைட் அடிச்சுட்டு வருவார். வந்து ஒவ்வொரு லைட் அப்படி அடிச்சுட்டே வருவார். நான் வந்தபோது ரொம்ப பிரமிப்பாக பார்ப்பேன் அந்த செக்யூரிட்டியுடைய பணியை. ரொம்ப என்னடா இவ்வளோ இருட்டில் காலையில் 4:30 மணிக்கெல்லாம் நமக்கு முன்னாடி ஒவ்வொரு லைட்டாக போட்டுருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளக்கு, அந்த ஜோதியை பார்த்தவுடன் எனக்கு இங்கே இருக்கக்கூடிய பேராசிரியர்கள், இங்கே இருக்கக்கூடிய பணியாளர்கள்லாம் எவ்வாறெல்லாம் இந்த தீபத்தை ஏற்றி நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஒளியை ஏற்றுகிறார்கள், நமக்கு எப்படி அருளை ஏற்றுகிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது, தீபம் எரிகின்றது, ஜோதி தெரிகின்றது, தீபம் எரிகின்றது, ஜோதி தெரிகின்றது, காலம் மலர்கின்றது, கனவு பலிக்கின்றது. நெஞ்சத்தில் என்னென்ன தோற்றம், என் நெஞ்சத்தில் குரு தந்த மாற்றம் என்ற அந்த அருமையான வரிகளோடு எங்களுக்கெல்லாம் காலையிலிருந்து பேராசிரியர்கள் நடத்துகின்ற பாடங்கள் அருட்தொண்டினுடைய மேலாண்மை, தவம், ஆக்கினை தீட்சை, காயகல்பம், வெகுளாமை வேண்டும், சாந்தி தவம், உடல் நலம், இவைகள் அனைத்துமே பேராசிரியர்கள் எங்களை கையாண்ட விதம் எப்படி என்றால் அன்பு, கருணை, உயர்ந்த உள்ளத்தோடு, கடமை, இறை உணர்வு, பக்தி, தகவல், அவ்வப்பொழுது இன்று இருக்கக்கூடிய உலக நடப்பு எங்களை எல்லாம் சிரிக்க வைத்து காலை முதல் இரவு வரை எங்களை ஒரு அட்டென்ஷனிலே வைத்திருந்தக்கூடிய மிகுந்த பேராசிரியர்கள் இவர்கள் என்பதை புரிந்து கொண்டேன்.
வாழ்க வளமுடன். இல்லை, நீங்கள் அடிக்கணும்.